Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பட்டோடைய பார்ட் 15 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை செக் பண்ணிவிட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்க, நம்ம பசங்க எல்லாருமே ஜாலியாக அந்த தீம் பார்க்கில் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துருந்துருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த பார்ட்டோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் தான் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறான். இந்த டைமில் அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் காலேஜுக்கு வராங்க. இதை பார்த்து எல்லாத்துக்குமே சந்தோஷம். அதுலேயும் நம்ம ஹீரோவை பாருங்களேன், ஹீரோயினே பார்த்துட்டு இருக்கிறா. அப்புறமா சரி சரி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு ஃப்ரெண்டு பொண்ணு சொல்ல, ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஹீரோயின் இங்கே வந்து கிளவுஸை போடுறதுனால ரொம்பவே சந்தோஷமா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஹீரோ பார்த்துட்டே இருக்கிறா. டேய் உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் எங்கடா இருக்கு, ஒழுங்கா இங்கே கவனிடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு ஹீரோவை ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம மியா பொண்ணு வரா. ஸோ வந்து இந்த மாதிரி பிரசிடென்ட் நம்ம 3 பேரையும் கூப்பிட்டு விட்டாரு அப்படின்னு சொல்ல, அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா 3 பேரும் பிரசிடென்ட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அங்கே அவரை பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, என்ன சார் திடீர்னு இப்படிலாம் பண்றீங்க, ஏதாவது நோக்கம் இருக்கான்னு போது, இல்லை இல்லை நீங்கள் தானே இந்த காலேஜில் ரொம்பவே முக்கியமானவங்க, ஸோ உங்களுக்கு பண்றதுல எதுவும் தப்பு இல்லையே, ஸோ சாப்பிடுங்க, ஓய் ஃப்ரெண்டு பொண்ணை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல, அவளும் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக எடுத்து அதை சாப்பிட ஆரம்பிக்கிறா. உடனே இந்த ஸ்கூலுக்காக நீங்கள் சாப்பிட மட்டும் தான் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி காட்ட, இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா வாயில போட்டதை எடுத்து அப்படியே கீழே வைக்க, நம்ம ஹீரோயினுக்கும் இப்போ புரிய வருது. என்ன சார் ஏதாவது ஈவெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமா பக்கத்து ஸ்டேட்ல ஒரு MMA event நடக்க போகுது, அதுக்கு நீங்க 3 பேரும் கண்டிப்பா போகணும் அப்படின்னதும், என்ன சார் சொல்றீங்க, இப்பதான் இங்க டோர்னமெண்ட்டே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல நீங்க கண்டிப்பா போய் தான் ஆகணும், ஏன்னா அந்த ஈவெண்ட்டை நடத்துறவங்க நமக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க, ஸோ அது மூலமா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம கிட்ட ஜாயின் பண்ணுவாங்க, ஸோ இதை நீங்க ஒரு வெக்கேஷன் மாதிரி நினைச்சுக்கோங்க, உங்களுக்கான ஸ்பான்சர்லாம் நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்ல, இந்த 3 பேரையும் பார்த்தீங்கன்னா சரி சரி போறோன்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அடுத்த சீன்லேயே இதை பத்தி நம்ம கேங் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் ஹீரோயின் என்ன சொல்றானா, ஹீரோவும் நம்ம கூட வரணும், ஏன்னா அவன் தான் நமக்கு கோச்சா இருக்க போறான், அவன் தான் நம்மளை கைட் பண்ண போறான் அப்படின்னா நானும் வரேன், நான் உங்களுக்காக எடுபிடி வேலைலாம் பாக்குறேன் அப்படின்னு இந்த வீணோ பையன் கத்துறான். இல்ல இல்ல மொத்தமா 4 பேர் தான் போகணும், நீ வர்றதா இருந்தா நீ தான் உனக்கு செலவு பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனை பாத்தீங்கன்னா சோகமா உட்காந்துடுறான். உடனே ஹீரோவும் நான் வர்றதை பத்திலாம் பிரச்சனை இல்லை, ஆனா நான் எப்படி உங்களை கைட் பண்ணுவேன், ஸோ அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியலையே அப்படின்னதும் நம்ம ஹீரோ தான் இந்த மாதிரி பயங்கரமா அனலைஸ் பண்ணுவான்ல, ஸோ அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஹீரோவை கூப்பிட்டு இருந்திருப்பாங்க, கண்டிப்பா உன்னால முடியுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அட்டன் பண்ணதும் ஸோ அந்த தாத்தா தான் ஹீரோயினை கூப்பிட்டு விட்டுருக்கிறாரு போல, ஸோ நான் இப்போ அங்கிருந்து போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வேகமா அங்கிருந்து கிளம்பிடுறா. அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கம்பெனிக்கு வந்துடுறா. ஸோ வேகமா தாத்தாவை போய் பார்க்க போறா. பார்த்தா அந்த இடத்துல அவருடைய ஃப்ரெண்டோடைய பையன் இருக்கான். ஸோ இவனை நம்ம பணக்கார பையனை கூப்பிடலாம். அப்புறமா நம்ம ஹீரோயின் வந்ததும் சரிம்மா நீங்க 2 பேரும் பேசிட்டு இருங்க, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த தாத்தா கோத்து விட்டு கிளம்பிடுறாரு. உடனே இந்த பணக்கார பையனே பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேரும் நல்லா க்ளோஸா பழகணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க, நாளைக்கு நைட்டு என் கூட டின்னர் வரியான்னு சொல்ல வருவோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் டைம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்போ வேற எதுக்காவது அதுக்கும் டைம் இல்லை அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம ஹீரோயின் இப்படியே பேசிட்டு இருக்க, என்ன நீ என்னை இக்னோர் பண்றியா, இது மட்டும் உங்க தாத்தாவுக்கு தெரிஞ்சா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாரு தெரியுமா, உங்க தாத்தாவை கஷ்டப்பட வைக்க போறேன் அப்படின்னு சொல்ல, என்ன மிரட்டி பாக்குறியா அப்படின்னதும் இல்ல இல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, உங்க தாத்தா ஆசைப்படுறாருல, ஸோ அதனால தான் நானுன்ற மாதிரி இவன் சொல்ல, சரி அவன் கூட என்ன சாப்பிட வரணும் அவ்வளோதானே, சாப்பிட வரேன், ஆனா நீ என்ன கூட்டிட்டு போற கடையை பிரெஞ்சு செஃப் தான் ஓப்பன் பண்ணியிருக்கணும், அது போக அவர் சைனீஸ் மாடல்ல சமைக்கணும், அப்படி எங்கேயாவது நீ கண்டுபிடிச்சேன்னா சொல்லு, நான் உன் கூட டின்னருக்கு வரேன், இப்போ ஒழுங்கா அங்கேருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவனை வெளியில அனுப்பிடுறாங்க. கட் பண்ண அடுத்த நாள் காலேஜை காமிக்கிறாங்க. இங்கே இந்த கிளாஸ் முடிஞ்சதுமே எல்லாரும் வெளியில கிளம்புறாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த பணக்கார பையன் தான் கால் பண்ணிட்டு இருக்கிறான். இவனுக்கு வேற வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அதை இக்னோர் பண்ண, இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா ஒழுங்கா எடுத்து பேச வேண்டியது தானே, அப்படி யாருடைய காலை நீ இக்னோர் பண்ற, இந்த அளவுக்கு கோவமா வேற இருக்கிற, ஸோ அப்படி இப்படின்னு கேட்க அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்ன்ற மாதிரி சொல்ல, அப்போ நீ கண்டிப்பாக என்கிட்ட சொல்லி தான் ஆகணுன்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறா. அதே டைமில் காலேஜுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா அந்த பணக்கார பையன் காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் நம்ம ஹீரோயினுக்காக. இந்த டைம்ல நம்ம ஹீரோவும் காலேஜை விட்டு வெளியில வர இவனை பார்த்ததுமே இவனுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது அந்த ரெஸ்டாரண்ட்ல இவன் ஒரு ஃபோன் கால் பேசியிருந்திருப்பான்ல, அதுல என்ன சொல்லியிருந்திருப்பான், என்னுடைய அப்பாவுக்காக தான் நான் இந்த பொண்ணுகிட்ட பழகிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட நான் வந்து பேசக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான்ல. இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இவன் இங்க வந்திருக்கான்றத நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லணும், அப்பதான் அவங்க உஷாராவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ண போவான். அப்போ அந்த பணக்கார பையன் இவனை பார்த்துட்டு டே தம்பிங்க வா அப்படின்னு கூப்பிட இவனும் பக்கத்துல வந்து என்னன்னு கேட்கும்போது உன்னை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயாவது பார்த்துருக்கேனா, எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு கேட்டுட்டு, ஆமா உனக்கு ஹீரோயினை தெரியுமா, அவங்க இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்க, அதுவும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க அப்படின்னு கேட்டதும் இல்லை இல்லை எனக்குலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து நடந்து போறான். உடனே இவனை பார்த்தீங்கன்னா என்ன காலேஜ் இது, எதுக்கு இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் காலேஜுக்கு வந்து சண்டை கற்றுக்குறாங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் மட்டமாக பேச, இது நம்ம ஹீரோ கேட்டுட்டு இவன்கிட்ட வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸை நீ வெறும் சண்டை நினச்சிட்டு இருக்கிற, அதனால தான் உனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியல, அதோடைய அழகும் உனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா சொன்னன்ற மாதிரி இவனும் கோவப்பட வரும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் வந்துடுறாங்க. உடனே இவன் ஹீரோவை விட்டுட்டு ஹீரோயின் கிட்ட வந்து இந்த மாதிரி உனக்காக தான் நான் ரொம்ப நேரம் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னதும், உன்னை யாரும் வெயிட் பண்ண சொன்னா, நான் உன்னை என்ன பார்க்க வர சொன்னனா அப்படின்னு கேட்டதும், என்ன மறந்துட்டியா, நீ என் கூட சாப்பிட வரேன்னு சொன்னல, அதான் அந்த பிரெஞ்சு செஃப் வந்து சைனீஸ் ஸ்டைலில் சமைக்கணும், அந்த மாதிரி இடத்த நான் ரெடி பண்ணிட்டேன், சொல்லப்போனால் அவரை பிரான்ஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி இந்த சைனீஸ் ஸ்டைலை நான் கற்றுக்க வச்சுட்டேன், அது போக உனக்காக நான் தனியாக மெனு கார்டே ரெடி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா யாருப்பா நீ இப்படி இருக்கிற, ஹீரோயின்காக இதெல்லாம் பண்ணிட்டியா, இது எவ்வளோ கஷ்டமான வேலை, அதெல்லாம் இப்படி முடிச்சிட்டியே அப்படின்னா ஹீரோயின் கண்டிப்பாக அவன் கூட சாப்பிட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் மறைக்கிறாங்க. நீ தான் வாக்கு கொடுத்துட்டல்ல, ஸோ கண்டிப்பாக சாப்பிட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பார்த்தீங்கன்னா இந்த பணக்காரனுடைய காரில் ஏற வரா. அப்படி வரும்போது ஹீரோவை பார்த்துட்டு நீயும் வரியாடான்னும் போது இல்லை இல்லை நான் வரலன்னு சொன்னதும் உடனே இந்த பணக்காரனையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட உங்களுக்கு இவனை தெரியுமானதும் ஆ நல்லாவே தெரியுமே, இவன் எங்களுடைய ஜூனியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை வேகமாக கார்ல ஏத்திடுறா. இந்த சைடு இவனும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவையே அப்படியே முறைச்சு பார்த்துட்டு வேகமாக கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறான். இங்கே ஹீரோவால் ஒன்றுமே பேச முடியல. ஸோ ஹீரோயின் போகிறத சோகமாக பார்த்துட்டு அங்கேருந்து அவனும் கிளம்பிடுறான். கட் பண்ண அடுத்த சீனில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை தான் காமிக்கிறாங்க. ஸோ இங்கே தான் நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்திருக்கிறான். அது போக அந்த ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொண்ணுங்க வராங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு தான் இன்வைட் பண்ணியிருந்திருப்பா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, வந்து உங்கள் இஷ்டப்படி சாப்பிடுங்க, இன்னைக்கு இந்த பணக்காரன் தான் நமக்கு ட்ரீட் வைக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்களையும் வர வச்சிருக்கிறா. இதை அந்த பணக்கார பையனை அப்படியே பார்க்குறான். என்ன நீ இதை பற்றியும் தப்பாக நினைக்கல அப்படின்னதும், சீச்சி அப்படிலாம் உனக்கு கிடையாது, ஹீரோயின் சந்தோஷப்பட்டா நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வழி ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இந்த பார்ட் டைம்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ அவனுக்கு நம்ம ஹீரோயினை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது. ஹீரோயினையே நினச்சிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மியா பொண்ணு வரா. அவளுடைய கிளப்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கிறா. வாங்க வாங்க எல்லாரும் வந்து சீக்கிரமா உட்காருங்க, நமக்கு இந்த மாதிரி இன்னைக்கு இந்த பணக்காரன் தான் ட்ரீட் வைக்க போறான், ஸோ சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கிளப்ல இருக்கிற எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்திருக்கிறா. இந்த பணக்கார பையனும் என்னடா அதுன்ற மாதிரி முழிக்கிறான். அதோட விடாம அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பியூனோவும் வரா. அவனுடைய ஏரியா பசங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கான் போல. அவ்வளோதான் இவனுடைய மூஞ்சே மாறி போயிருது. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டயோ சீக்கிரமா வாங்க சீக்கிரமா வாங்கன்ற மாதிரி ஃபோன் பேசிட்டு இருக்கிறா. அவ்வளோதான்டா இன்னைக்கு என்னுடைய சொத்தே அழிஞ்சு போன மாதிரி தான் அப்படின்னு இந்த பணக்காரன் பையனும் பார்க்குறான். அதோட அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது இந்த ஃப்ரெண்டு பொண்ணுடைய வீட்டில் தான் காமிக்கிறாங்க. இப்போ நல்லா சாப்பிட்டு வந்ததுனால இந்த நாளை என்னுடைய வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டேன்ப்பா, யாருப்பா அந்த பணக்காரன், எங்கிருந்து தான் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறா. அப்போ நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ஹீரோவை பத்தியே நினைச்சுக்கிட்டே இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட நம்ம காலேஜ்ல இருந்து கிளம்பும்போது இந்த ஹீரோவும் அங்கே தானே இருந்தான், ஸோ அவனை பார்க்கறதுக்கு ரொம்பவே சோகமா இருந்தான், கண்டிப்பா என் மேல கோவப்பட்டிருப்பான்ல அப்படின்னதும் அவன் எதுக்கு கோவப்பட போறான்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டு பொண்ணு கேட்க, இல்லை எனக்கு தெரிஞ்சுது ஹீரோ என் மேல பயங்கர கோவத்துல இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நீ தான் என்ன இழுத்துட்டு போய் கார்ல ஏத்துன, என்னது நான் காரணமா, நீ தானே அவனுக்கு வாக்கு கொடுத்த, அப்போ நீ தானே காரணம் அப்படின்னு இவளும் சண்டை போட, இப்போ தான் நம்ம ஹீரோயின் இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட ஒரு நாள் இந்த மாதிரி நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம், அங்கே ஹீரோ தான் பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு இருந்தான், அந்த டைம்ல வேனுக்குன்னே இந்த பணக்காரன் மேலே ஒயினை ஊத்திட்டான், ஸோ எனக்காக இந்த மாதிரி பண்ணான், அதனால அவனை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னதும் என்னடி சொல்ற, இது எதுக்கு என்கிட்ட முன்னாடியே சொல்லலை, இதெல்லாம் ரொம்பவே பழசு, அதனாலதான் உன்கிட்ட சொல்லலைன்னதும் இங்க பாரு அவன் உனக்காக அவனுடைய வேலையவே விட்டுருக்கிறான், அப்பவே உனக்கு தெரிய வேணாமா அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்குதுன்னு அப்படி இப்படின்னு சொல்ல, சரி இப்போ நான் என்ன தான் பண்றது, ஏதாவது ஒரு ஐடியா கூட அப்படின்னதும், சரி நான் சொல்றத நல்லா கேட்டுக்க, ஹீரோ வந்து உன் மேல கோவப்பட்டானா அவன் உண்மைக்குமே உன் மேல கேரிங்கா இருக்கான்னு அர்த்தம், ஏன்னா அவனுக்கு தான் அந்த பணக்கார பையனை பிடிக்காது இல்ல, ஸோ இன்னைக்கு நீ அவன் கூட சாப்பிட போனதுனால கண்டிப்பா நம்ம ஹீரோ உன் மேல கோவமா தான் இருப்பான், இதை நாளைக்கு நம்ம அவன்கிட்ட செக் பண்ணி பார்க்கலாம், அந்த டைம்ல நாளைக்கே அவன்கிட்ட அவன் அவனுடைய காதலை சொன்னாலும் சொல்லுவான் அப்படின்னு சொல்றா. அப்படியே சீனும் கட் ஆகுது. இந்த சைடு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. ஹீரோயினையே தான் நினைச்சிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி அந்த பணக்காரன் பையன் கூட போகக்கூடாதுன்னு நான் சொல்லணும், அவன் ரொம்ப ரொம்ப கெட்ட பையன், எப்படியாவது நாளைக்கு நம்ம ஹீரோயின் கிட்ட இதை பத்தி பேசிடணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். அப்படியே சீன் கட் ஆகுது. இப்போ அடுத்த நாள் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா பயங்கரமா ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கிறா.
அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வரான். வந்ததுமே ஹீரோயினை பார்த்து ஏதோ சொல்லத்தான் வருவான். நம்ம ஹீரோயினும் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் ஒன்றுமே சொல்லாமல் வார்ம் அப் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆடா போடா உன்னை என்னமோ எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டைம்ல நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரா. வந்து சும்மா இல்லாமல் நேற்று நீ எதுக்குடா எங்க கூட வரல, அந்த ஹோட்டலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து உண்மைக்குமே அந்த பணக்கார பையன் அவன் மேலே சின்சியராக இருக்கானான்றதை செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ற மாதிரி ஹீரோவை வெறுப்பேற்றிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யோசிச்சுட்டே இருக்க, சரி இவன் நம்ம கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டான் போல, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் கிளம்ப போவாங்க. உடனே ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ண ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிறாங்க. ஆனால் எதுவுமே பேசிக்கல. உடனே ஹீரோயின் தான் எதுக்கு ஸ்டாப் பண்ண, ஆனால் எதுவுமே பேச மாட்டேங்கிறேன்னதும், இல்லை இந்த மாதிரி அந்த பணக்கார பையனை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு சொன்னதை தான் நினச்சி பார்த்துட்டே இருக்கிறா. நினச்சி பார்த்துட்டு அவனை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு பதிலாக நான் அவனை வெறுக்கலன்னே சொல்லலான்னதும், எந்த ஒரு காரணத்துக்குமே அவனை நம்பிராதீங்க, அவன் உங்களை மயக்க பார்க்குறான், உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவன் உங்களுக்கு கிடைப்பான், உங்களை நல்லா பார்த்துக்கிறவன் உங்களுக்கு கிடைப்பான், ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, ஸோ கண்டிப்பாக அவனையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னதும், அப்படியா, அப்படிலாம் என்னுடைய வாழ்க்கையில யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டதும் இவனும் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாகவே இருக்கிறான். உடனே ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா சரி இந்த வாட்டி நம்ம பேசிடலாம்னு சொல்லிட்டு நான் என்னுடைய மனசுக்குள்ள நினைக்கிறவனை தான் நீனும் யோசிச்சுட்டு இருக்கியான்ற மாதிரி கேட்டதும் இவனும் பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்ல வருவான். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினோட அந்த பாட்டிலை பார்த்துட்டு ஒரு நாள் ஹீரோ வந்து அந்த பாட்டிலை வந்து இவ கிட்ட கொடுக்கும்போது இவன் வந்து நம்ம ஹீரோக்கு என்ன தகுதி இருக்குன்ற மாதிரி கேட்டிருப்பாள்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு எனக்கு தெரியல, ஆனா அது கண்டிப்பா அந்த பணக்காரன் கிடையாது, வேற ஒருத்தன் உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்பிடுறான். நம்ம ஹீரோயினும் பார்த்துட்டு ஆடா போடான்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. அப்படியே கட் பண்ணி அடுத்த சீன்ல அந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஹீரோயினை பிடிச்சி பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறா. அதான் அவனே சொல்ல வந்தான்ல, நீ ஏதாவது பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்க வேண்டியதானே, நீயாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு திட்டிட்டு இருக்கா. உடனே இவளும் நான் எப்படி சொல்றது, நான்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறா. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ போறதை அந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்துட்டு உடனே ஹீரோவை கூப்பிட, ஏய் நீ அவன்கிட்ட எதுவும் சொல்லிடாத அப்படின்னதும் சரி சரி நான் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்ததுமே, இல்லை இந்த காலேஜ்லயே ரெண்டே ரெண்டு பசங்க தானே படிக்கிறாங்க, ஸோ பசங்க கிட்ட கேட்குற மாதிரியான எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அதை நான் அவன்கிட்ட கேட்கலாமான்ற மாதிரி கேட்டதும் ஆ கேளுங்க நான் சொல்றேன்ற மாதிரி சொல்ல, இந்த மாதிரி எனக்கு வேற காலேஜில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறா, அவளுக்கு அவளுடைய ஜூனியர் பையனை ரொம்பவே பிடிக்கும், ஜூனியர் பையனுக்கும் இவளை பிடிக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்படி இருக்க ஒரு நாள் என்னாச்சுன்னா அவளுடைய இன்னொரு ஃப்ரெண்டு பையன் ஒருத்தன் வந்து அவளை வலுக்கட்டாயமா காலேஜில் இருந்து கூட்டிட்டு போனான். கூட்டிட்டு போனவன் அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாது அப்படின்னதுமே இதுக்கு மேல ஏதாவது சொன்னா ஹீரோ கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கண்ணாலேயே முறைக்கிறாங்க. ஆனா அந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஜூனியர் பையன் பொசசிவ் ஆவானா இல்லையான்ற மாதிரி கேட்டுடுறான். ஆனா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு குத்து விட்டுடுறாங்க. இவளையும் பார்த்தீங்கன்னா பொத்தனு கீழே விழுந்துடுறா. உடனே ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவன் நேற்று நிறைய சாப்பிட்டால, அதனால அவளுடைய மூளையில கொஞ்சம் பிரச்சனை ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு பொண்ணை தூக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுறா. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டு பொண்ணு சொன்னதெல்லாம் வச்சு பார்த்து ஒருவேளை இவங்க நம்மளை பத்தி தான் சொல்லியிருந்திருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ணா நைட்டும் ஆகிறது. இங்க நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அந்த தீம் பார்க்ல எடுத்த போட்டோல நம்ம ஹீரோவையே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் நான் ஃப்ரெண்டு பொண்ணை அடிக்காம இருந்திருந்தேன்னா கண்டிப்பா ஹீரோ என்ன பதில் சொல்லியிருந்திருப்பான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா அதே போட்டோல ஹீரோயினை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா ஜூனியர் பையன் பொசசிவ் ஆகியிருப்பான் அப்படின்ற மாதிரி அவனை பத்தி சொல்றான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா ஹீரோயினுடைய தாத்தா ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி துபாய்க்கு நான் உன்னை போக சொல்லியிருந்தேன்ல, அது நீ கொஞ்சம் சீக்கிரமாவே போகிற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொன்னதும், என்ன தாத்தா சொல்றீங்க, என்ன தேதியில போகணுன்ற மாதிரி கேட்டதும் 15ஆம் தேதியில நீ போகணுன்ற மாதிரி சொல்ல ஸ்கூல்ல இருந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க அப்படின்னதும், இல்ல இல்ல இது ரொம்பவே முக்கியம், நீ துபாய்க்கு போய் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாத்தா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த ரெஃப்ரி இருக்காங்கல்ல அவங்க கிட்ட பேசிட்டே வந்துட்டு இருக்கிறான். அப்ப அவங்களும் பாத்தீங்கன்னா நீ தான் அந்த 3 பொண்ணுங்களுக்கும் கோச்சா போக போறியான்ற மாதிரி கேட்டதும், ஆமா நான் தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுல்ல, ஸோ எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டதும் இந்த ரெஃப்ரியும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி டாப் லெவல்ல சண்டை போடுறவங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்கால தான் தோத்து போவாங்க. ஸோ நீ என்ன பண்றியானா ஆப்போனண்ட்டோடைய ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டையும் வீக்கான பாயிண்ட்டையும் நீ நல்லா நோட் பண்ணணும், நீ நல்லா அனலைஸ் பண்ணணும். ஸோ அதுல நம்ம காய்ஸ் என்ன மிஸ்டேக் பண்றாங்களோ அதை நீ எப்படியாவது திருத்தணும், அதுதான் ஒரு சிறந்த கோச்சுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோ என்ன யோசிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பக்கத்து காலேஜ்ல திமிரு பிடிச்சவன்னு ஒரு பொண்ணு இருக்கால்ல, அவளும் டாப் லெவல் ஃபைட்டர் தானே, ஸோ அவங்க என்ன மிஸ்டேக் பண்றாங்க, அவங்க எதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா அந்த பக்கத்து காலேஜுக்குள்ள வந்துடுறான். வந்து அவங்க பிராக்டிஸ் பண்றதை அப்படியே பாக்குறான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல. இதுக்கப்புறம் என்னாச்சுன்றதை நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ இந்த பார்ட் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீரிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அது போக இன்னுமே நீங்க மிஸ்டர் வாய்ஸ் ஒரு ஃபேமிலியில வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காம ஜாயின் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.